சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மணி, இவர்தான் ராஜா.
ம்,
ராஜா இல்ல, அதான் காட்டு கத்துல கத்திருக்காரு. உள்ள வாங்க. ஆமா, இவர் உங்க தம்பி இல்ல? உள்ள வாங்க,
வாடா.
உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரி, என்ன சாப்பிடுறீங்க?
நான் ஒன்னும் உங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரல.
விரோதியா இருந்தாலும் வீடு தேடி வரவங்களை கவனிக்கிறது தான் மரியாதை இல்ல மணி?
ஆமாமா.
உன் மரியாதை எனக்கு தேவையில்லை. முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு.
நீங்க இன்னும் கேள்வியே கேட்க ஆரம்பிக்கலையே, நான் எப்படி பதில் சொல்றது?
வசுந்தரா தாஸ் யாரு?
வசுந்தரா தாஸ். ஆ, யாரு? ஹேரம்ல நடிச்சாங்களே அவங்களா? ஏன் மணி, அவங்க நல்ல சிங்கர் இல்ல?
சிங்கர் மட்டும் இல்லடி, நன்னா நடிக்கவும் செய்வோம்.
ஆமா, அந்த சந்தேகத்தை கேட்கவா எங்க வந்தீங்க?
இந்த கிண்டலெல்லாம் வேண்டாம், நான் ரொம்ப சீரியஸா இருக்கேன்.
அப்படியா?
உனக்கு நல்லா தெரிஞ்ச அந்த வசுந்தரா தாஸ் யாரு?
வசுந்தரா தாஸ் என்னோட ஃப்ரெண்டு. ஆமா, எது கேக்குறீங்க?
இது என்ன தெரியுமா? உன் ஃப்ரெண்டு என் தம்பிக்கு எழுதின லெட்டர். ஏன் ஆபீஸ்க்கு மேனேஜரை வந்து என்ன டார்ச்சர் பண்ண? என்னோட தம்பி ரவிக்கு தொந்தரவு கொடுத்த, நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்த இவன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட. உன் ஃப்ரெண்டு வசுந்தரா தாஸை தூண்டி விட்டு லெட்டர் எழுத வச்சு இவனுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை கிடைக்காம பண்ணிட்ட. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
நானா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியல? உன் ஃப்ரெண்டு வசுந்தரா தாஸுக்கும் என் தம்பிக்கும் தொடர்பு இருக்கிறதா அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. இதை எழுதுனது உன் ஃப்ரெண்டு வசுந்தரா தாஸ், எழுத சொன்னது நீ.
என்ன இது? எவ்வளவு புது புது பழியா போட்டுக்கிட்டு? இதான் உங்க ப்ராப்ளம். உங்க அவசர புத்தியால ஸ்டேஷன்ல போய் உட்காந்துட்டு வரீங்க. கொஞ்சம் நிதானமா யோசிங்க, அப்பதான் வாழ்க்கையில உருப்பட முடியும். சொல்லம்பா.
டேய்,
வசுந்தரா தாஸ் என்னோட ஃப்ரெண்டு தான். ஆனா பாவம், அவ இப்ப உயிரோட இல்ல.
அரே என்னம்மா நடிக்கிற கண்ணு. உன் நடிப்பு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவு நாளா உன்னை பாக்குறேன். இந்த பார், இந்த லெட்டருக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
அது வரைக்கும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ராஜா, எனக்கு டைம் ஆகுது, நான் ஆபீஸ்க்கு போகணும். என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
நீ இதுக்கு பதில் சொல்லாம இந்த இடத்த விட்டு நகர முடியாது.
ஹலோ, இது என் வீடு. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் என்ன நீங்க அதிகாரம் பண்ண முடியாது. கிளம்புங்க கிளம்புங்க.
ஏய், இது ஆபீஸ் இல்ல, நீ போக சொன்னா போறதுக்கு, வர சொன்னா வர்றதுக்கு. இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
என்ன பொம்பளை மட்டும் தான் இருக்காளேன்னு அத்து மீறி வந்து கலாட்டா பண்றீங்களா? 6 மணி நேரம் ஸ்டேஷன்ல இருந்தீங்களே, அப்ப கூட புத்தி வரல? ஏசிக்கு போய் ஃபோன் பண்றேன்.
ஏய் நில்லு. என்ன போலீஸ் பேரை சொல்லி மிரட்டுறியா? பயந்துருவான் பாத்தையா? ஒரு நாளைக்கு நாங்க எவ்வளவு பிரச்சனை மீட் பண்றோம் தெரியுமா? ஏடா தம்பி?
தம்பி அப்பவே போயிட்டாரு. அண்ணன் வந்த வழி இதுதான், போங்க.
இப்ப போறேன்.
டேய், ஒரு தடவை சொன்னா நோக்கு புரியாது.
அறிவு இருந்தா தானே புரியும்.
இன்னொரு தடவை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார வேண்டி வரும், போ. என்னடா முறைக்கிற? முன்ன பின்ன பொண்ணை பார்த்தது இல்லையா? ஆ ஆ ஆ.
இதை பாருங்க சம்பந்தியம்மா, நீங்கள் உங்கள் மகனை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் எல்லாரையும் விட அவர் அதிகமாக நம்பி ஏமாந்து போனவன் நான் தான். இப்படி ஒரு அருமையான மருமகனை எனக்கு கொடுத்து எனக்கு தினம் தினம் அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் அவர் போட்டு உடைச்சிட்டார். இப்போ அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்கு. காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துலேருந்தே இந்த விஷயம் இருந்திருக்கு. இதை முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் என் பொண்ணை கொடுத்துருக்கவே மாட்டேனே. கூட படித்த பிள்ளைய அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சௌக்கியமாக இருந்திருக்கலாம்ல.
அவன் அப்படியெல்லாம் செய்யறவன் இல்லைங்க.
நீங்கள் உங்கள் மகனுக்கு தாம்மா சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் அவரை பெத்த அம்மாவாச்சே. அவர் என்கிட்ட எப்படியெல்லாம் நடித்தாருன்னு உங்களுக்கு தெரியாது. நாள் தவறாமல் பூ வாங்கிட்டு வந்து என் பொண்ணு ஃபோட்டோவுக்கு அவர் போடுவார். வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்குங்க மாப்பிள்ளைன்னு நான் வற்புறுத்தி சொன்ன போதெல்லாம், நான் உங்கள் மகன் நினைவாவே வாழ விரும்புகிறேன் அங்கிள், எனக்கு வேற கல்யாணமே வேண்டான்னு என்கிட்ட தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தார். இப்படி ஒரு தொடர்பு இருக்கிறத என்கிட்ட அவர் ஏன் மறைக்கணும்? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் முன்னாடி நின்று அந்த கல்யாணத்தை நடத்திருப்பேன்ல. சம்மந்தி அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றும் நல்லவனாயிரு, இல்லை என்ன செய்ய விரும்புறியோ அதை செய், யோக்கிய மாதிரி நடிக்காத, அதை தான் நான் சொல்ல வரேன். இவ்வளவு நாள் என்கிட்ட பேசினது, பொண்டாட்டி மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிற மாதிரி காமிச்சது, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா எல்லாமே என் சொத்துக்காகத்தான்னு எனக்கு நினைக்க தோணுமா இல்லையா?
வாங்க மாமா.
டேய், என்னடா இதெல்லாம்?
அம்மா,
அவர் உன் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருந்தாரு, இப்படி பண்ணிட்டியேடா.
நீங்களும் சந்தேகப்படுறீங்களாம்மா?
சரி, நடந்தது நடந்து போச்சு, யாருன்னாவது சொல்லேண்டா.
ஐயோ, என் மகன் மேல சத்தியமா சொல்றேன், அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்புறம் எப்படி அந்த லெட்டர் வந்துச்சு?
எல்லாம் அந்த காஞ்சனா பண்ண வேலை தான்.
காஞ்சனாவா?
ஆமாம்மா, யார் சந்தேகப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நீங்க என்ன சந்தேகப்படாதீங்கம்மா. கனவுல கூட என் நீலாக்கு நான் துரோகம் நினைச்சதில்லை.
இனியும் இதெல்லாம் நான் நம்ப தயாரா இல்லை. சம்பந்தியம்மா, நீங்களே அவரை கேளுங்க. என் பொண்ணை கொடுத்தேன், அவ போய் சேர்ந்துட்டா. இவர் வாழ வேண்டியவராச்சே, அறியாத வயசாச்சேன்னு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குடியும் குடுத்தனமா வாழுங்கன்னு பொண்ணை பெத்த நானே பலமுறை இவரை கேட்டிருக்கேன். அப்படியெல்லாம் இவர் வாழாம எதுக்கு கேவலமா திருட்டுத்தனம் பண்ணணும்? அசிங்கமா இல்ல? 4 பேர் பார்த்து இன்னார் மாப்பிள்ளை இப்படி நடந்துக்கிறாருன்னு சொன்னா எனக்கு எவ்வளவு தலகுனிவு. இப்போ ஒன்று கெட்டு போயிடல. யார் அந்த வசுந்தராதாஸ் சொல்ல சொல்லுங்க. யாரா இருந்தாலும் கூட்டிட்டு வர சொல்லுங்க. பெருசா செய்யலைனாலும் ஒரு கோயிலில் வச்சா தாலி கட்ட வைப்போம். எதுக்காக இந்த தலைமுறை வாழ்க்கை? என்ன சொல்றீங்க?
ஐயா, அது வந்து
அம்மா, ஒன்றும் அவசரம் இல்லைம்மா. அவரையும் கலந்து ஆலோசிச்சு நிறுத்தி நிதானமாக முடிவெடுத்து என்கிட்ட சொல்லுங்க. ஒரு வாரம் டைம் தரேன். அதுக்கப்புறமும் என்னால் நீலாவை மறக்க முடியல, கல்யாணம் எனக்கு வேணாம், கையவாளித்தனம் மட்டும் பண்ணுவேன்னு சொன்னார்னா என் பேத்தி யார்கிட்ட வாழணுங்கிறத கோர்ட் முடிவு பண்ணும்.
என்ன தம்பி அவர் இப்படி பேசிட்டு போறாரு? நீங்க என்ன சொல்றீங்க?
அண்ணி,
ஏன் குழந்தைங்களை பத்தி எனக்கு தெரியும். அவங்க என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க. அவன் குழந்தை மேல வச்சு சத்தியம் பண்றான். எல்லாம் இந்த காஞ்சனா வேலையதான் இருக்கும்.
நிச்சயமாமா.
அவ நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னே வந்திருக்கா. அவளால நம்ம குடும்பமே மூழ்கி போயிடும். ராஜா வரட்டும், இதுக்கு ஒரு வழி பண்றேன்.
அம்மா,
ரவி,
என்னம்மா எங்கே வந்து போறீங்க?
காய்கறி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
என்னம்மா வெயிலில் போய் வாங்க ஆட்டோவில் போகலாம்.
எதுக்குப்பா வீண் செலவு? எனக்கும் கொஞ்சம் நடந்தா நல்லா இருக்கும். வரும்போது பஸ்ல தான் வந்தேன். ஆமா, நீ என்ன நடந்து வர?
அதாம்மா அந்த காஞ்சனா பண்ண காரியத்தால் நடந்து தொலைய வேண்டியிருக்கு. உனக்கு தான் தெரியுமே.
அவ உனக்கு மட்டும் இல்லடா, நம்ம ராமுவுக்கும் பெரிய பிரச்சனை பண்ணிட்டா.
என்னம்மா சொல்கிற?
அவன் மாமனாரு அவனை மகன் மாதிரி வச்சிருந்தாரு, அதையும் கெடுத்துட்டா.
விவரமா சொல்லுமா.
அதான்ப்பா, அவ ஃப்ரெண்டோட பேரு ஏதோ வசுந்தரதாசாமே, அவளை விட்டு லெட்டர் எழுதி போட்டு அவனுக்கும் அவன் மாமனாருக்கும் ஒரே பிரச்சனையாக்கிட்டா. எவ்வளோக்கு எவ்வளோ பாசமா இருந்தாரோ அவ்வளோக்கு அவ்வளோ கடைசியில் அவரு கச்சை கட்டிட்டு கோர்ட்டு கேஸுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவன் ஒருத்தன் தான் வசதியோட நிம்மதியா இருந்தான். அவன் நிம்மதிக்கும் ஒல வச்சுட்டா.
அம்மா, அவளை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க.
என் பிள்ளைங்க நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு நிம்மதியா இருக்கும். அந்த ராட்சசி இங்க வந்ததுனால எல்லார் நிம்மதியும் போயிடுச்சு. நான் வரேன்ப்பா.
சரிம்மா.
நான் நிம்மதியாக இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதடான்னா அதான் அவன் நிம்மதிக்கு வேட்டு வச்சேன்.
ஏ நந்தினி, மாத்தாத. நானே என்னைக்கு ஒரு நாள் டிவி பாக்குறேன், அப்பயே சும்மா சும்மா மாத்திட்டே இரு.
போம்மா, நான் கார்ட்டூன்ஸ் தான் பார்க்க போறேன்.
மாத்தாதன்னு சொல்றேன்ல, குடு ரிமோட்டை குடு, குடு இங்க.
வீட்டு பாக்ஸில் லெட்டர் வந்திருக்கு, அதை கூட யாரும் பார்க்கல. அதை விட முக்கியமான வேலை என்ன வேண்டி இருக்கு? எல்லாத்தையும் நானே பார்க்கணும்.
டெய்லி பார்த்து எடுத்துட்டு தானே இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் என்னங்க, யாருக்கு வந்த லெட்டர் ஏன் கிழிக்கிறீங்க?
அம்மாவுக்கு.
அவங்களுக்கு வந்த லெட்டர் நீங்க ஏன் கிழிக்கிறீங்க? எங்க இருந்து வந்திருக்கு?
அம்மாவுக்கு வேற எங்க இருந்து லெட்டர் வரும்? ஜெயில இருந்து தான் வரும்.
உங்க தம்பி கிட்ட இருந்து தானே வந்திருக்கு, அதையே இவ்வளவு கோவமா கிழிக்கிறீங்க? அம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளவு மனசு வருத்தப்படுவாங்க.
அவனே தலைமொழியாச்சு, அப்புறம் எதுக்கு லெட்டர் வேண்டி இருக்கு?
உங்களுக்கு வந்திருக்கு, அம்மாக்கு தானே வந்திருக்கு.
டேய், யாருக்கிட்ட இருந்து லெட்டர் வந்தா என்ன? ஜெயில இருந்து வர்றது எனக்கு கௌரவ குறைச்சலா இருக்கு.
என்ன புரியாம பேசுறீங்க? உங்க அம்மா தம்பி மேல உயிரே வச்சிருக்காங்க. அவர் அவங்களுக்கு லெட்டர் எழுதுனா உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சல்?
அவன் எப்ப பரவாயில இருந்து வந்து நம்ம குடும்பத்துக்கு மாறா ஒரு காரியத்தை பண்ணிட்டு போனானோ அன்னைக்கே அவன் என் தம்பி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அவனுக்கு நம்ம குடும்பத்துக்கு எந்த வித சம்பந்தம் கிடையாது. அப்படி இருக்கப்ப அம்மாவுக்கு மட்டும் என்ன புது வர வேண்டி கிடக்குது? எனக்கு வேண்டாதவங்க அம்மாவுக்கு வேண்டாதவங்க தான்.
உங்களுக்கு எதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு எனக்கு தெரியல.
இத பார், இந்த விஷயத்துல யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை.
சரி, நான் எதுவும் கேட்கல, இனிமே எதுவும் பேசல. டேபிள்ல உப்புமா செஞ்சு வச்சிருக்கேன், ஃபிளாஸ்க்ல காஃபி இருக்கு, சாப்பிடுங்க.
நீ எங்க போற?
என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டேன்னு கூப்பிட்டுருக்கா, போயிட்டு வரேன்.
ரொம்ப முக்கியம், போ.
ஏய், டிஃபனை சாப்பிட்டு ஹோம்ஒர்க் பண்ணு. எப்ப பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டு இருக்காத.
சரிம்மா.
ஓம் நமோ விராதபதஜே நமோ கணபதஜே நம பிரதமபதஜே நமஸ்தே ஸ்தலம்போதராஜேகதந்தாஜ விக்னவிநாசனே சிவசுதாஜ ஸ்ரீவரதமூர்த்தஜே நமோ நமஹ. மகாகணபதஜே நமஹ.
ரமேஷ், திருவாதிரை நட்சத்திரம்.
சிவபெருமானுடைய நட்சத்திரமாச்சே. யார் ரமேஷ்?
என் கடைசி பையன் சுவாமி.
வெளிநாட்டில் இருக்காரா?
வெளியூர்ல இருக்கா.
அதானே, பெரியவர் இருந்த வரைக்கும் அவர் பேருக்கு தானே அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பேர் புதுசாக இருக்கேன்னு கேட்டேன்.
அவர் உயிரை விட்டாரு, என் பூவும் பொட்டும் போச்சு. சிவனை உயிரோட இழந்துடக்கூடாதுன்னு தான் நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன்.
முருகனை நம்புங்க, எல்லாம் சரியா போயிடும். ஆருத்ரா நட்சத்திரே மிதுனராசௌ ஜாதஸ்ய சகுடும்பானாம் க்ஷமஸ்திர்ய வீர்ய விஜயாதிராரோக்கிய ஐஸ்வர்யாணாபிவத்தியர்த்தம் ஸ்ரீ மகாவல்லி தேவசேனாம்பிகா சமேத சுப்பிரமணியாஜ நமஹ. ஓம் சா ஸ்கந்தாசனாத நமஹ. ஓம் ஸ்கந்தமூர்த்தஜே நமஹ. ஓம் ஸ்கந்தாத நமஹ. கார்த்திகேஜாஜ வித்மஹே சக்திகஸ்தாஜ தீமஹ தன்ன ஸ்கந்த பிரஜோதயாத்.
அம்மா எங்கடா?
அவங்க ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காங்க பாட்டி. பாட்டி பாட்டி, ஜெயிலில் இருக்கிற சித்தப்பா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர் பார்த்த உடனே அப்பா கோபமா கிழிச்சு போட்டாரு. அந்த லெட்டர் குப்பை தொட்டில் தான் இருக்கு.
அம்மா, நீயாவது வந்து என்னை அடிக்கடி பார்த்துட்டு இருந்த. இப்போ நீயும் என்னை மறந்துட்டியாம்மா? அண்ணனுக்கு மாதிரி நீயும் என்னை வெறுத்துட்டியாம்மா? என்னை மறந்துட்டு உன்னால் எப்படி மறக்க முடியுது? நீயும் என்னை தப்பாக நினச்சிட்டியாம்மா? ஏம்மா என்னை பார்க்க வரவே இல்லை? நீ என்னை வந்து பாருமா, நான் உன்னை எதிர்பார்க்குறேன்.
டேய், அவங்கிட்டேருந்து வந்த லெட்டர் கிழிச்சு போடுற அளவுக்கு அவன் என்னடா தப்பு பண்ணா? பாவம் புள்ள, என்ன பார்க்காம எவ்வளவு துடிச்சு போயிருப்பான். இந்த லெட்டர் கிழிச்சு போடுறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது? அவன் ஜெயிலுக்கு போன தவிர வேற என்னடா பாவம் பண்ணா?
இதை பார், அவன் பாவம் பண்ணானோ புண்ணியம் பண்ணானோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவன் இப்ப ஜெயிலில் இருக்கிறது நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான், அதை நான் மறக்கல. ஆனா அவன் அப்பன் சத்தத்துக்கு இடையில வந்து ஒரு காரியத்தை பண்ணிட்டு போனானே, நம்ம குடும்பமானதை எல்லாம் காத்துல பறக்க விட்டு நம்மளையெல்லாம் அசிங்கப்படுத்தினானே, அன்னைக்கே அவன் என் தம்பி இல்லைன்னு முடிவாயிடுச்சு. நான் மட்டுமல்ல, மற்ற தம்பிகளும் அவனை ஒதுக்கிட்டானுங்க. அப்படி இருக்கப்போ உனக்கு மட்டும் என்ன உறவு? இதை பார், நீ அவனை போய் பார்க்கறது, அடிக்கடி லெட்டர் வர்றது எனக்கு கௌரவ குறைச்சலா இருக்கு. இனிமே அவன்கிட்ட எந்த தொடர்பும் வச்சுக்கூடாது சொல்லிட்டேன்.
டேய், அவன் உங்களுக்கு எல்லாம் தம்பிடா, ஆனா எனக்கு புள்ள. உங்களை மாதிரி பாச உணர்வு இல்லாம மறக்கட்டே என்னால இருக்க முடியாது.
அப்பா, அவன் செஞ்ச காரியம் உனக்கு அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல?
அவன் என்ன செஞ்சாலும் அவனும் என் புள்ள தானடா. உங்களை எப்படி சுமந்து பெத்தேனோ அந்த மாதிரி தானே அவனையும் பெத்தேன். நான் உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்கறேன்டா. நான் எப்படியாவது அவனை பார்க்கணும். நான் உடனே அவனை பார்க்கணும்.
சரிம்மா, இப்ப எப்படி போக முடியும்? போ, காலையில் பேசிக்கலாம். போமா.
என்னடா எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்கீங்க? உங்க அபிப்பிராயத்தையும் சொல்லுங்க. அம்மா அவனை பார்த்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இதில் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது. அதனால தான் உங்களை எல்லாம் வர சொன்னேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உள்ள வாங்க.
நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் தம்பிகளும் சொல்கிறாங்க. உன்னை பார்த்தாலும் சங்கடமாக இருக்குது. இந்த ஒரு முறை அவனை போய் பாட்டு வா. ஆனால் இதுவே கடைசி முறையாக இருக்கணும். மறுபடியும் அவனை பார்க்கணும்னு நினைச்ச திரும்ப எங்களை பார்க்க வராத. என்னடா தம்பி சொல்கிறீங்க? அண்ணன் சொன்னது கரெக்ட் தானே?
அதுக்கு மேலே அவங்க இஷ்டம்.
அம்மா, அம்மா, நான் இங்கே இருக்கேம்மா.
ரமேஷ், எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா.